வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். லிட்ரோ எரிவாயு விலை திருத்தம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. தனிமையில் வாடும் முதியோர்கள் இதுவரை 37,000 பேர் உயிரிழப்பு. கோழிக்கும் எனக்கும் வயது விரிசல் தோனி கூறும் தகவல். வாக்காளர் அட்டைகள் அஞ்சல் திணைக்களத்திடம் இன்று கையளிப்பு. தேர்தல் விஞ்ஞாபனத்தை வாக்காளர்களுக்கு விநியோகிக்க வாய்ப்பு. இனி விரிவான செய்திகள். எதிர்வரும் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்காளர் அட்டைகள் இன்றைய தினம் அஞ்சல் திணைக்களத்திடம் கையளிக்கப்பட உள்ளன. அஞ்சல் திணைக்களத்தினால் உரிய வகையில் குறித்த வாக்காளர் அட்டைகள் வீடுகளுக்கு விநியோகிக்கப்படும் என தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் தமது தேர்தல் விஞ்ஞாபனத்தை வாக்காளர்களுக்கு இலவசமாக அஞ்சல் மூலம் விநியோகிக்க வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தேர்தல் சட்டத்தின்படி வேட்பாளர் ஒருவர் இத்தகைய தேர்தல் விஞ்ஞாபனம் அல்லது கொள்கை அறிக்கையை வாக்காளர்களுக்கு வழங்க அனுமதிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் ஒருவர் வாக்காளருக்கு ஒரே ஒரு விஞ்ஞாபனத்தினை மாத்திரம் விநியோகிக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. செப்டம்பர் மாதத்திற்கான உள்நாட்டு எரிவாயுவின் விலையின் திருத்தம் மேற்கொள்ளப்பட மாட்டாது என லிட்ரோ எரிவாயு நிறுவனம் தெரிவித்துள்ளது. முன்னதாக கடந்த ஜூலை மாதம் சமையல் எரிவாயுவின் விலைகள் குறைக்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில் 12.5 கிலோகிராம் சமையல் எரிவாயுவின் விலை 3690 ரூபாவிற்கும் 5 கிலோகிராம் சமையல் எரிவாயு 1482 ரூபாவிற்கும் 2.1 கிலோகிராம் சமையல் எரிவாயு 694 ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்படும். இனி வெளிநாட்டு செய்திகள். ஜப்பானில் நடப்பு ஆண்டின் முதல் 6 மாதங்களில் சுமார் 37,000த்திற்கும் அதிகமான முதியோர்கள் உயிரிழந்ததாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. குடும்பத்தினரால் கைவிடப்பட்ட முதியோர்களை அதிகளவில் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அவர்களில் 4000 பேர் இறந்து ஒரே மாதத்தின் பின்னரே கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. அத்துடன் ஜப்பானில் தனிமையில் வாழும் முதியோர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இனி விளையாட்டு செய்திகள். இந்திய அணிக்காக தன்னுடன் நீண்ட காலமாக சக வீரராக இணைந்து விளையாடிய விராட் கோலி உலக கிரிக்கெட் வரலாற்றில் தலை சிறந்த வீரர்கள் ஒருவர் என முன்னாள் இந்திய அணித்தலைவரான மகேந்திர சிங் தோனி தெரிவித்துள்ளார். நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட மகேந்திர சிங் தோனியிடம் விராட் கோலி தொடர்பில் கேள்வி எழுப்பப்பட்ட போதே அவர் இதனை தெரிவித்தார். அத்துடன் 2008 2009 முதல் இருவரும் இந்திய அணிக்காக இணைந்து விளையாடியுள்ளோம். எங்கள் இருவர்களுக்கிடையும் வயது இடைவெளி உள்ளது. நான் ஒரு மூத்த சகோதரன் என நீங்கள் என் பெயரை வைத்தாலும் எனக்கு தெரியாது. ஆனால் நாங்கள் நீண்ட காலமாக இந்திய அணிக்காக சக வீரர்களையும் இணைத்து விளையாடியுள்ளோம். உலக கிரிக்கெட்டை பொறுத்தவரை அவர் சிறந்த கிரிக்கெட் வீரர்கள் ஒருவர் என மகேந்திர சிங் தோனி மேலும் கூறினார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.